Hi hello, Ishana Neelakandan நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள் கதையின் அடுத்த அத்தியாயம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கதைகள் கேட்க இஷானா நீலகண்டன் நாவல்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள் அத்தியாயம் மூன்று. பத்து நாளைக்கு முன்பு தெய்வானை வைத்த அழைப்பிதழுக்கு முதல் நாளே கிளம்பி நின்ற சிங்கப்பெருமாளை பேசி சரிக்கட்டி பிள்ளைகள் படிக்கும் காலேஜில் உள்ள ஹாஸ்டலில் இருவரின் பொருட்களையும் வைக்க அழைத்து விட்டார் குமுதவள்ளி. ஏனோ முதல் நாளே அங்கு செல்ல அவருக்கு விருப்பமில்லை. என்னதான் தங்கை வீடென்று சிங்கப்பெருமாள் எதையும் கண்டு கொள்ளாமல் இருந்தாலும் திருமூர்த்தியின் வீட்டினர் சிங்கப்பெருமாளை கீழிறக்கி பார்ப்பது குமுதவள்ளிக்கு பிடிக்காது. பல நேரங்களில் புரிய வைக்க முயற்சி செய்பவர் சில நேரங்களில் அவருக்கே தெரியாமல் இதுபோல் தள்ளி நிற்க வைத்து விடுவார். எந்த மனைவிக்கு தான் கணவனை குறைவாக பார்த்தால் பிடிக்கும்? பிள்ளைகளுக்கும் அது பிடிக்காது என்பதால் தாயோடு சேர்ந்து தந்தையை இழுத்து சென்று விட்டார்கள். காலேஜ் மெயின் பில்டிங் நடுவில் இருக்க என்ட்ரன்ஸிலேயே பெண்களுக்கான விடுதி இருந்தது. முதலில் யஷ்வியுடைய உடை பொருட்கள் அனைத்தையும் உள்ளே கொண்டு வைத்துவிட்டு அங்குள்ள பாதுகாப்பை ஆராய்ந்துவிட்டு வெளியில் வந்தார் குமுதவள்ளி. ஆண்களுக்கு அனுமதி இல்லை என்பதனால் சிங்கப்பெருமாளும் எதிர்த்தும் வெளியில் அமர்ந்திருந்தார்கள். பெண்ணுக்கு தேவையானவற்றை அவளுக்கு கொடுத்த அறையில் சரியாக அடுக்கி வைத்தவர், பாப்பா உன்னோட காலேஜுக்கு போடுற உடுப்பு எல்லாம் இந்த பெட்டியில இருக்கு, இதுல ராத்திரிக்கு போடுறதும் மற்ற ஜாமான் எல்லாம் இருக்கு, வீட்டுக்கு வெளியில ஒதுங்கிறதுக்கு தேவையானது கூட வாங்கி வச்சுக்க, தப்பில்ல, யாரும் சொல்றாங்கன்னு கழுத்துல காதுல இருக்க நகைகளை கழட்டி வச்சுட்டு கவரிங் போடக்கூடாது, நாம தான் சூதானமா இருக்கணும், வீட்டுல மாதிரி எதுக்கு எடுத்தாலும் அண்ணனை தொந்தரவு பண்ணக்கூடாது பாப்பா, அவன் கூட நிறைய பசங்க இருப்பாங்க, அவங்க முன்னாடி அவன்கிட்ட எந்த வம்பும் பண்ணக்கூடாது என்று சொல்ல அங்கு யஷ்வியோ கொட்டாவி விடுவது போல் செய்கை செய்ய, அட்டி கழுத, முதல்ல இந்த பழக்கத்தை விடு என்றார். அம்மா, நான் பார்த்து பத்திரமா இருந்துக்கிறேன், உன் பிள்ளையையும் நான் பத்திரமா பாத்துக்கிறேன், இப்ப சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டு வா, எங்கேயாச்சும் வெளியில போகலாம் என்று அந்த வயதுக்கே உரிதான ஆவலுடன் கேட்டாள். அவளின் விளையாட்டுத்தனத்தை பார்த்து ஒரு பக்கம் பயமாக இருந்தாலும் மகன் சமாளித்து விடுவான் என்ற நம்பிக்கையில் பெருமூச்சு விட்டார். அதன்பின் சைடில் பொதுவாக கட்டப்பட்டிருந்த குளியல் அறை, கழிப்பறை, மூன்றாவது பிரிவாக துணிகளை துவைக்கும் அறையும் இருந்தது. பாப்பா என்று அழைக்க, அண்ணனுக்கு வாரம் ஒரு முறை துணி வாங்கிட்டு வந்து துவைச்சு குடுடி, பாவம் அவன் உனக்காகத்தான் இந்த படிப்பே படிக்கிறான் என்று சொல்ல, சரி சரி ரொம்ப ஐஸ் வைக்காத செய்கிறேன் என்றாள். அதன் பின் இருவரும் அங்கிருந்து வார்டனிடம் சொல்லிக்கொண்டு வெளியில் வர சிங்கப்பெருமாள், என்ன பாப்பா இடமெல்லாம் பிடிச்சிருக்கா, எல்லா வசதியும் இருக்கா என்று கேட்க, ம் நல்லா இருக்குப்பா என்றாள். அப்போதுதான் சிங்கப்பெருமாளுக்கு நிம்மதியாக இருந்தது.
என்ன வள்ளி, இடம் நல்லா இருக்கா? பாப்பாக்கு சௌகரியமா இருக்குமா? பாதுகாப்பு நல்லா இருக்குதானே என்று மறுமுறை மனைவியிடமும், ம் எல்லா வசதியும் இருக்குங்க, நல்லா தான் இருக்கு. அத்தியாவசியமா எதுவும் வாங்கணும்னா அந்த முகப்புல இருக்கு பாருங்க, சின்ன பில்டிங், அது சூப்பர் மார்க்கெட், அங்க எல்லாமே இருக்கு. அதுக்குள்ள பிள்ளைங்களுக்கு வாங்கி சாப்பிடுற கேன்டீனும் இருக்கு. பொட்டி தூக்கிட்டு வந்தா ஆயா சொன்னுச்சு என்றார். சரி சரி, அப்ப வாங்க, தம்பியோட ஜாமானையும் கொண்டு வச்சிடலாம் என்று சிங்கப்பெருமாள் எதித்துடைய பொருட்களை தூக்கி கொண்டு நடந்தார். ஆளுக்கு ஒரு பையை எடுத்துக்கொண்டு வர யஷ்வி மட்டும் கையை வீசிக்கொண்டு வந்தாள். ஏ காட்டுப்புன, இதை தூக்கிட்டு வாடி என்று அவள் கைகளில் ஒரு பையை கொடுக்க, முடியாது போடா என்று முன்னால் செல்ல வேண்டுமென்றே அவன் மண்டையில் ஓங்கி கொட்டினான். ஆ அம்மா என்று கத்த போகும் செல்ல திரும்பி பார்க்க, வாயை மூடி யஷ்வி, எதுக்கு இப்ப கத்துற? வெளியிடத்துக்கு வந்திருக்கும் போது இப்படிதான் நடந்துப்பியா என்று குமுதவள்ளி திட்ட, அவன் தான் என்ன அடிச்சான் என்று புகார் வாசித்தாள். அதுவரை மனைவி மகளை திட்டுவது கஷ்டமாக இருந்தாலும் தடுக்க போனால் தனக்கும் பூசை நடக்கும் என்று அமைதியாக வந்த சிங்கப்பெருமாள் மகள் சொன்ன புகாரில், என்ன தம்பி பழக்கம் இது? பொம்பளை புள்ள மேல கையை வைக்கிறது? இன்னைக்கு அக்கா தங்கச்சியா அடிச்சு பழகுனா நாளைக்கு பொண்டாட்டிய கை நீட்ட தோணும். தப்புப்பா, கெட்ட பழக்கம் இது, மன்னிப்பு கேளு தங்கச்சி கிட்ட என்று சொன்னார். சரிப்பா என்று முனகிக் கொண்டே சாரி என்று இழுத்து சொல்ல தன் சட்டியின் கொலரை தூக்கி விட்டு கொண்டவள், அந்த பயம் இருக்கட்டும் தம்பி என்றாள். போடி போ, அவர் ஊருக்கு போன பிறகு இருக்கு உனக்கு என்று சொல்லிக்கொண்டே அவர்கள் பின் சென்றான். சிங்கப்பெருமாள் மகனின் அறையை பார்த்துவிட்டு அவனுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்துவிட்டு வந்தார். அதன் பின் நால்வரும் கிளம்பி ஹோட்டலுக்கு சென்றனர். சிங்கப்பெருமாள் மனைவியிடம், ஆனா வள்ளி, நம்ம கோயம்புத்தூர் வர வந்துட்டு ரிசப்ஷன் போகலன்னு வருத்தமா இருக்கு. தெய்வாக்கு தெரிஞ்ச எவ்வளவு வருத்தப்படுவா என்று கேட்க குமுதவள்ளி, நாம தெய்வானை கிட்ட சொல்லிக்கலாம்ங்க, நம்ம மட்டும்னா ஒண்ணுமில்ல, பசங்களும் இருக்காங்க, இதெல்லாம் நம்மோட போகட்டுமே என்றார். மனைவி சொல்வது சரியாக பட, சரி வள்ளி, நீ சொன்னா சரியாதான் இருக்கும் என்றார் சிங்கப்பெருமாள். யதித் யஷ்வி இருவருமே சாப்பிட்ட உடனே தூங்கிவிட்டார்கள். அவர்கள் அருகில் அமர்ந்த சிங்கப்பெருமாள் மகன் மகளின் தலையை வருடி கொடுத்தவர், இவ்வளவு பெரிய ஊர்ல இதுகளை தனியா விட்டுட்டு அங்க வயித்துல நெருப்ப கட்டிட்டு உட்கார்ந்துருக்கணும். இந்த படிப்பு முடிஞ்சோனா பாப்பாக்கு நல்ல வரனா பார்த்து கண்ணாலம் செய்து வச்சிடணும் என்றார். கணவரின் கவலை புரிந்து, கவலைப்படாதீங்க, தம்பி பாப்பாவை பத்திரமா பார்த்துப்பான் என்று சொல்ல ஆமோதிப்பது போல் தலையசைத்தார். பொம்பளை புள்ள பாதுகாப்பையும் ஆசையும் பார்த்து அவனோட ஆசையை நிறைவேத்தாம விட்டுட்டோமா என்று வருத்தமாக கேட்க, இல்லைங்க, நாமளே கேட்காட்டியும் அவனே கடைசி நேரத்துல அவ கூட தான் படிப்பேன்னு மாத்திருப்பான், அவனாலதான் அவளை விட்டு இருக்க முடியாதே என்றார் வள்ளி. சரி சரி, நீயும் படுத்து உறங்கு, காலையில வெள்ளனியா அங்க கல்யாணத்துல இருக்கணும் என்று சொல்ல, ம் சரிங்க என்று மகளின் அருகில் படுத்துக்கொள்ள சிங்கப்பெருமாள் தரையில் போர்வை விரித்து படுத்தார். அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்து குளித்து வந்தவர் மனைவியை எழுப்பி, நேரமாச்சு வள்ளி, போ போய் குளியல போடு என்றார். அதன் பின் மகனே, டே தம்பி எழுந்திரு என்று முதுகில் ஒரு தட்டு தட்ட ஆ என்று அலறிக்கொண்டே எழுந்தான். என்னப்பா என்று தூக்க கலக்கத்தில் கேட்க, எழுந்திருடா, கல்யாணத்துக்கு போகணுமில்ல என்று சொல்ல அவரை கொலை வெறியில் முறைத்தவன், கல்யாண வீட்டுக்காரங்க கூட இம்புட்டு வெள்ளனையா எந்திரிக்க மாட்டாங்கப்பா என்று அழாத குறையாக சொன்னான். நாமளும் கல்யாண வீட்டுக்காரங்க தாண்டா, இது என் தங்கச்சி மகா கல்யாணம், தாய் மாமனா நான் நிக்க வேண்டாமா? சரி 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 சரி, அங்க உங்க அம்மா குளிச்சுட்டு வந்துட்டா, நீ வெரசா போய் குளிச்சுட்டு வா என்றார். ம் இப்படி நடத்தும் போதே இவருக்கு இவ்வளவு பெருமை, இன்னும் நல்லா நடத்தினா கையில பிடிக்க முடியாது என்று முனகிக் கொண்டே சென்றான். என்னடா என்று சிங்கப்பெருமாள் குரல் கொடுக்க, ஒண்ணுமில்லப்பா, பாப்பா கிழமைதான் நாளியாக்குவா, அப்புறம் கல்யாணம் முடிஞ்சுதான் போக முடியும் என்று பாவமாக சொன்னவன் விஷமமாக உறங்கிக் கொண்டிருக்கும் யஷ்வியை பார்த்தான். சரியா சொன்னடா, அப்போ நீ இரு, பாப்பாவை குளிச்சுட்டு வர சொல்றேன் என்று சிங்கப்பெருமாள், டே பாப்பா டே என்று கத்த லேசாக அசைந்து கொடுத்தாலே தவிர எழவில்லை. அப்பா மூஞ்சில லேசா தண்ணி பட்டா எழுந்துருவா என்று சொல்ல, அதெல்லாம் வேணாம், புள்ள பயந்துரும் என்று சொன்னவர் விடாமல் அழைத்து ஒரு வழியாக மகளை எழுப்பி குளிக்க அனுப்பி வைத்த பிறகே ஓய்ந்தார். அதன்பின் மொத்த குடும்பத்தையும் சரி கட்டி கிளப்பி மண்டப வாசலில் போய் இறங்கும் போது மணி ஏழை நெருங்கி கொண்டிருந்தது. இவர்கள் வாசலில் வந்து நிற்கும் போதே திருமூர்த்தி வாங்க வாங்க என்று அழைத்தார். பேருக்கு கூட எப்படி இருக்கீங்கள் என்று கேட்காமல் உள்ள போங்க தெய்வான இருப்பா என்று அனுப்பி வைக்க, சரி மச்சான் என்றார் சிங்கப்பெருமாள். இவர்கள் உள்ளே வர, அண்ண என்று வேகமாக வந்த தெய்வானை, இதுதான் நீங்க வர நேரமா என்று வருத்தமாக கேட்க, அண்ணே இந்த பசங்களுக்கு காலேஜ் ஹாஸ்டல்ல எல்லாம் கொண்டு போய் வைக்க சொன்னாங்க, வச்சுட்டு அப்படியே வரோம், அதனாலதான் நேத்து வர முடியல, மன்னிச்சுக்கோங்க அண்ணே என்று சொல்ல, சரி அண்ணே பரவாயில்ல அண்ணே, வாங்க உள்ள போய் உட்காருவோம் என்றார். அடட, என் தங்கக்குட்டியும் சிங்கக்குட்டியும் அம்சமா வந்திருக்காங்களே என்று மருமக பிள்ளைகளை பார்த்து சொல்ல, அத்தை காலேஜ் போக போறோம், நீ இன்னும் எங்களை ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற மாதிரியே ட்ரீட் பண்ற என்று எதிர் சொல்ல, நீங்க எப்போதுமே எனக்கு சின்ன பசங்க தான் என்றார். அவர்களை ஒரு இடத்தில் அமர்த்தியவர் வான ஊதா நிறத்தில் பாவாடை ரவிக்கை அணிந்து சந்தன நிற தாவணி போட்டிருந்த யஷ்வியின் அழகில் மெய்மறந்து, என் அழகு செல்லம் அம்புட்டு அழகா இருக்கடா, என் கண்ணே பட்டுடும் போல என்று திருஷ்டி கழித்து சுத்தினார். அப்போது அவரை தேடி இளைய மகன் விஷாகன் வர, அம்மா பெரியம்மா கூப்பிட்டாங்க என்று சொல்ல, ஏதோ போறேன்டா, நீங்க வா, இது யாருன்னு தெரியுதா என்று கேட்க அவனுக்கு சிங்கப்பெருமாளை மட்டும் தெரிய அவரை பார்த்து சிநேகமாக சிரித்தான். என்னையா மருமகனே நல்லா இருக்கீங்களா என்று சிங்கப்பெருமாள் கேட்க, ம் நல்லா இருக்கேன் மாமா என்றான். இது மாமாவோட பசங்க, இவன் யதித் இவன் யஷ்வி என்று இருவரையும் அறிமுகப்படுத்தி, இவங்களும் உன் காலேஜ் தானாம், என்ன விவரம்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ, அப்புறம் அத்தையும் விசாரி என்றார். வாங்கத்த என்று குமுதவள்ளியை பார்த்து சொல்ல, நல்லா இருக்கியாப்பா என்று கேட்க, ம் நல்லா இருக்கேன் அத்தை என்றான். ஹாய் படிஸ் என்று எதித் அருகில் இருந்த சேரில் அமர ஹாய் என்று சொன்னார்கள். நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ்னு அம்மா சொன்னாங்க, ஆனா உங்களுக்குள்ள நிறைய வித்தியாசம் இருக்கு என்றான். நீ எந்த டிபார்ட்மெண்ட் என்று யஷ்வி கேட்க குமுதவள்ளி, ஏ யஷ்வி மரியாதையை கூப்பிட்டு பழகு என்றார். It's okay அத்தை, நான் அவளுக்கு ஒரு மாசம் கழிச்சு தானே பிறந்தேன், அப்படி பார்த்தா நான் அவங்க ரெண்டு பேரோட சின்ன பையன்தான் என்றான் விஷாகன். விஷாகன் இயல்பாக பேச மூவருக்கும் நல்ல புரிதல் வந்தது. அதிலும் யஷ்வி விஷாகன் நல்ல நண்பர்கள் போல பேசிக் கொண்டார்கள். நானும் அப்ப இருந்து கேட்டுட்டே இருக்கேன், நீ என்ன டிபார்ட்மெண்ட் என்று யஷ்வி கேட்க, அந்த சோகத்தை ஏமா கேக்குற? எனக்கு ஐடி எடுக்கணும்னு ஆசை, ஆனா எங்க வீட்டுல இருக்க வாத்தியாரு என்னை புடிச்சு மெக்கில போட்டுட்டான் என்று சொன்னவன் அழுகாத குறையாக பொண்ணுங்களை அதிகமா பார்க்கவே முடியாது என்று வருத்தமாக சொல்ல, உனக்குமாடா எனக்கும் இதோ இங்க உட்கார்ந்துருக்கல இந்த கொரிலா குரங்கால வந்தது எல்லாம் மெக்கானிக் தான் படிப்பேன்னு சொல்ல இதுக்கு துணையா என்னையே புடிச்சு போட்டுட்டாங்க என்றான் எதித் அவனுக்கு குறையாத சோகத்துடன். என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா என்று விஷாகன் கேட்க, அது வந்து பாஸ், நீங்க மட்டும்தான் பொண்ணுங்களை சைட் அடிப்பீங்களோ, நாங்க எல்லாம் பசங்களை சைட் அடிக்க மாட்டோமோ என்று கெத்தாக கேட்க, எதித் கையால் வாய் பொத்தி, பல்லு போன கிழவிக்கு கமர்கட்டு கேக்குதான், உன் மூஞ்சியெல்லாம் பசங்க பார்த்துட்டாலும் பெரிய மைசூர் மகாராணி நினப்பு என்று எதித் சொல்ல விஷாகனும் சேர்ந்து சிரித்தான். உங்க ரெண்டு பேரையும் என்ன பண்றேன்னு பாரு என்று பக்கத்தில் ஜூஸ் கொண்டு வர அந்த பெண்ணிடம் சென்று இரண்டு கைகளிலும் ஜூஸ் எடுத்து வர, பாஸ் நம்ம மேல ஜூஸ் ஊத்த போறா பிச்சுக்கோங்க என்று எழுந்து ஓட விஷாகனும் அவன் பின்னே ஓடினான். இருவர் பின்னும் யஷ்வி துரத்தி கொண்டே ஓட மண்டபம் என்பதால் ஆளுங்களுக்குள் புகுந்து புகுந்து ஓடினார்கள். தெய்வானையிடம் எதுவும் உதவி வேண்டுமா என்று குமுதவள்ளி கேட்க சென்று இருந்ததனால் இங்கு நடக்கும் கலவரம் அவருக்கு தெரியாது. சிங்கப்பெருமாள் பக்கத்தில் உள்ள ஊர்க்காரரிடம் மும்முரமாக பேசிக் கொண்டிருந்தார். அவரும் தன் பிள்ளைகள் சென்றதை கவனிக்கவில்லை. இதில் யஷ்வி அவர்களை துரத்தி கொண்டே ஒரு பெண்மணி மீது மோதி நிற்க அடிக்கடி திரும்பி பார்த்து ஓடிக்கொண்டிருந்த விஷாகன் ஷாக் அடித்தது போல் நின்று ஐயோ பெரியம்மா என்று சொல்லவும், இங்கு யஷ்வி ஏ இந்தாமா ஓரமா போய் நிக்க மாட்டியா என்று கத்திவிட்டு ஓடவும் சரியாக இருந்தது. எப்படி மரியாதை தெரியாம வளர்த்து வச்சிருக்காங்க பாருங்க என்று அருகில் இருந்த பெண்மணி சொல்ல போகும் அவளின் முதுகை விரித்து பார்த்தார் அகிலாண்டேஸ்வரி. போச்சு என்றபடி விஷாகன் நிற்க அவனை இழுத்து கொண்டு ஓடினான் எதித். இருவரும் வேறு வழியில்லாமல் ஆண்கள் கழிப்பறைக்குள் நுழைய, இதுக்குள்ள போனா உங்களை சும்மா விட்டுருவேனா என்று அந்த கதவை வெளியில் தாளிட்ட யஷ்வி, கக்கூஸ் குள்ள கிடந்து சாகுங்கடா என்று சொல்லி அங்கிருந்த கிளீனிங் என்று இருந்த மஞ்சள் நிற போர்டை எடுத்து வைத்துவிட்டு ஓடிவிட்டாள். பாவம், அதனுள் இருந்தது இரண்டு ஜீவன்கள் இல்லை, மூன்று பேர் என்பதை பேதை பெண் அறியவில்லை. அத்தியாயம் நான்கு. யஷ்வி டாய்லெட்டில் அவர்கள் இருவரையும் அடைத்து வைத்துவிட்டு ஓடி வந்து கொண்டிருக்க எதன் மீதும் மோதி நிற்க அவளை முறைத்து கொண்டு அகிலாண்டேஸ்வரி நின்று இருந்தார். என்ற குருவாயூரப்பா, ஈலோகத்தில் ஒரு பெண் குட்டிக்கு பாதுகாப்பே இல்லையா என்று யஷ்வி சொல்ல, என்ன பேசுற என்று கேட்க, ஆ அது அம்மே, இடையில ஒரு டேங்கர் லாரி வழிமறிச்சு ஞா அதை எங்கனம் கிராஸ் செஞ்சு என்று யோசிச்சு என்று தப்பு தப்பாக பேசினாள். அவள் பேசியதை யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அங்கிருந்து இடது பக்கம் ஓட அப்போதுதான் அவரை அவள் டேங்கர் லாரி என்று சொன்னது புரிய ஏய் என்று கத்தினார். அப்போது அங்கே வந்த திருமூர்த்தி, இங்க என்ன பண்றீங்க அண்ணே? அண்ணே ஆதர்ஷ் அழைச்சிட்டு வர சொன்னாங்க என்று சொன்னார். ம் தோ போறேன் என்று சொல்லிக்கொண்டே மணமகன் ரூம் நோக்கி சென்றார். யஷ்வி தன் முன்னால் சென்று கொண்டிருந்த ஒருவரிடம், அங்கிள் இங்க பந்தி எங்க நடக்குது என்று கேட்க, எதிரே இருந்தவன் இடதுபுறம் பார்க்க அங்கே படிக்கட்டுகள் இருக்கும் பக்கத்தில் உள்ள போர்டில் டைனிங் ஹால் என்று இருந்தது.
ஓ, இங்கதான் இருக்கா என்று சிட்டாக பறந்தவள் அங்கு அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிலருடன் தானும் சாப்பிட அமர்ந்தாள். தன்னால் பல ஜீவன்கள் அடுப்பு இல்லாமல் எரிந்து கொண்டு இருக்க இங்கு யஷ்வியோ சாப்பாட்டை வெட்டு வெட்டு என்று வெட்டி கொண்டிருந்தாள். அண்ணே இன்னொரு ஸ்வீட் வைங்க என்று சொல்ல, இல்ல பாப்பா ஒருத்தருக்கு ஒண்ணுதான் என்று சொல்ல, ஏத ஒண்ணுதானா? எங்க அத்தை மக கல்யாணத்துல ஒரு ஸ்வீட் எக்ஸ்ட்ரா கிடைக்காதா? ஆம்புட்டு கஞ்ச பையலாவன் என்று திட்டிக் கொண்டிருக்க வெளியில் வழி கேட்டவன் உள்ளே வந்திருக்க இங்கு நடக்கும் அலப்பறையை பார்த்து கேக்குறத வைங்க என்றான். மகாபிரபு நீங்களா என்று கேட்டவள், நீர் வாழ்க, நீர் குலம் வாழ்க, நீர் பொண்டாட்டி புள்ளைக்குட்டி எல்லாம் ஓஹோ என்று வாழ்க என்றாள். அவளை அழுத்தமாக பார்த்தவன், லூசு போல இருக்க, இதையெல்லாம் யார் இன்வைட் பண்ணினதுன்னு தான் தெரியல என்று தலையை அழுத்தமாக பிடித்து கொண்டான். அவன் வேறு யாருமில்லை, இன்றைய மணமகன் தீர்த்தன்தான். செய்த ஏற்பாடுகள் சரியாக நடக்கிறதா என்று ஒரு முறை பார்த்து செல்ல வந்தான். இங்கு பாத்ரூமில் இருந்த விஷாகனும் எதித்தும் கதவை தட்டி தட்டி பார்த்துவிட்டு ஓய்ந்து போய் அமர்ந்தார்கள். விஷாகன், எப்படா வந்து திறந்து விடுவா, இப்ப என்ன பண்றது என்று கேட்க, எதித் தன் உடன் பிறந்தவளை முற்றும் அறிந்தவனாக, நம்மளை பத்தி கவலையே படாம அவ ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்பா, கண்டிப்பா திருப்பி வந்து திறக்கலாம் மாட்டா, வேற யாராச்சும் நம்மளை தேடினாதான் உண்டு என்று சொன்னான். எதித் வெளியில் சாதாரணமாக சொன்னாலும் உள்ளுக்குள் பயம் இருந்து கொண்டுதான் இருந்தது. என்னடா இப்படி சொல்ற என்று லேசான பயத்துடன் விஷாகன் கேட்டான். எப்போதுமே எங்க அம்மா உங்க ரெண்டு பேரையும் பத்தி அப்போ அப்போ சொல்லுவாங்க, அவன் நல்ல பொண்ணுடா, நிறைய வாட்டி சொல்லி நானே கேட்டிருக்கேனே என்று சொல்ல, அத்தைக்கு அவ பெட்டு, அதனால இப்படி போய் சொல்லிட்டு திரியறாங்க என்றான் எதிர்த்து. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு பாத்ரூம் கதவை திறந்து கொண்டு நெடு நெடுவென உயரத்தில் ஒருவன் வந்தான். ஐயோ பிரதாப் அண்ணா என்று விஷாகன் அலற, யாரு என்று மெல்லிய குரலில் எதிர்த்து கேட்க, எங்க பெரியப்பா பையன் பிரதாப் அண்ணா என்றான். இங்க என்னடா செஞ்சுட்டு இருக்கீங்க? விஷாகனை பார்த்து பிரதாப் கேட்க, ஆ அது வந்து அண்ணா, வெளியில ஏதோ சின்ன குழந்தைங்க இந்த கதவை தாப்பால் போட்டு ஓடிருச்சே அண்ணா, நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கோம் என்றான். அந்த குரங்கு குழந்தையா என்று எதித் முணங்க அவனை சொல்ல வேண்டாம் என்று கண்களால் சமிக்கை செய்தான். நீ பேசுறது உனக்கே நல்லா இருக்கா என்று மெல்லிய குரலில் கேட்க, வாயை மூடுடா குரங்கு என்று திட்டினான் விஷாகன். ஏய் என்னடா பத்து நிமிஷம் முன்னாடி டா போட்டு கூப்பிட்ட, இப்போ குரங்குன்னு திட்டுற என்று எதித் மீண்டும் மீண்டும் பேச, ஐயோ இவன் வேற ஓட்ட ரெக்கார்டு மாதிரி வாய மூடாம பேசிக்கிட்டே இருக்கானே என்று மனதுக்குள் புலம்பியவன் பயத்துடன் எதிரில் நின்ற பிரதாப்பை பார்த்தான். அவன் இவர்கள் இருவரையும் சந்தேகமாக பார்த்து கொண்டிருக்க, இது யாரு என்று பிரதாப் கேட்க, அம்மாவோட அண்ணன் பையன் அண்ணா என்றான். ஓ என்றவன் இப்போது எதுவும் கேட்காமல் தன் பாக்கெட்டில் உள்ள மொபைல் போனை தேட அப்போதுதான் அதனை தீர்த்தனிடம் கொடுத்தது நினைவு வந்தது.
ஓ ஷிட் என்று நெற்றியில் அடித்தவன், என் மொபைல் தீர்த்தன் கிட்ட இருக்கடா என்று பிரதாப் சொல்ல, போச்சு போ என்று எதிர் முகம் கழுவும் இடத்தில் ஏறி அமர்ந்தான். டாய்லெட்டில் இருப்பது ஒருவித ஒவ்வாமையை தந்தது. யஷ்வி மேல் கொலை காண்டானவன், வெளியில போய் இருக்கு அந்த வேதாளத்துக்கு புளிய மரத்துல கட்டி தொங்க விடணும், குரங்கு கொரிலா என்று வாய்க்கு வந்தபடி திட்டிக் கொண்டிருந்தான். இங்கு யஷ்வியோ சாவகாசமாக சாப்பிட்டு எழுந்தவள் அங்கு ஸ்வீட் பான் பீடா மற்றும் ஐஸ்கிரீம் ஸ்டால் வைத்திருக்க அங்கு சென்று ஐஸ்கிரீம் வாங்கிவிட்டு ஸ்வீட் பீடாவை காண்பித்து, அண்ணா இதுவும் கொடுங்க என்று சொல்ல, அதெல்லாம் பெரியவங்களுக்கு தாமா கொடுக்கணும், சின்ன பசங்களுக்கு கொடுக்க மாட்டோம் என்றார். தன்னை ஒரு முறை குனிந்து பார்த்தவள், என்னை பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி தெரியுதா? அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க, நான் ரெண்டு டிகிரி வாங்கிட்டேன் என்று சொன்னவள் அந்த பக்கம் பிரதாப்பை தேடி சென்று கொண்டிருந்த தீத்தனை பார்த்து அங்கிள் அங்கிள் என்று அவன் முன் வந்து நின்றாள். ஏற்கனவே டென்ஷனில் இருந்தவன் அவளை பார்த்து நேரடியாக முறைக்கவே செய்ய, இப்ப எதுக்கு முறைக்கிறீங்க? கொஞ்சம் அங்க வந்து அதையும் வாங்கி கொடுங்களேன், முதல்ல நீங்க சொன்னதுனால தான் ஸ்வீட்டு கூட வச்சாங்க என்று சொல்ல வெளிப்படையாக தலையில் அடித்து கொண்டவன், கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு நான் சொல்லிட்டு போய், ஆனா இவ என்னன்னா இப்போதான் தின்னுட்டே வரா, கல்யாணத்துல சாப்பாடு பத்தாம போயிருமோ என்று மனதுக்குள் யோசித்தவன் அவளை காயப்படுத்தக் கூடாது என்று எதுவும் கேட்கவில்லை. அவங்க கேட்கறத கொடுங்க என்று அங்குள்ள சர்வெண்டிடம் சொல்லிவிட்டு நகரப்போக, சார் அந்த பொண்ணு பான்பீடா கேக்குது என்று சொல்ல சட்டென்று நின்று அவளை கண்டிக்கும் விதத்தில் ஒற்றை விரல் நீட்டி, நீ சின்ன பொண்ணு, சில விஷயம் செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாதுதான், இந்த மாதிரி விஷயத்த ட்ரை பண்ணி பார்ப்போம், வர குருட்டு தைரியம் உன்னோட லைஃபையே சில நேரம் ஸ்பாயில் பண்ணிடும், ஒரு விஷயத்த செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே போக, போதும் போதும், இவ்வளவு பெரிய ரம்பம் போடுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் கேட்டே இருக்க மாட்டேன் என்று சொன்னவள் அங்கே நின்ற சர்வெண்டிடம், அதுல ஒண்ணு கூட யாரும் வாங்க மாட்டாங்க, கொண்டு போய் கொட்ட தான் போறேன், இது என் சாபம் என்று சொல்லிவிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிவிட்டாள். இவ்வளவு நேரம் டென்ஷனில் சுத்தி கொண்டிருந்தவன் இவள் பண்ண அலப்பறையில் தன்னை மீறி இதழ்கள் புன்னகைத்தன. கையில் இருந்த பிரதாப்பின் போனை ஒரு முறை பார்த்தவன் நோட்டிபிகேஷனில் காண்பித்த படத்தை பார்த்து நிதானமாக யோசித்தான். அதாவது இன்று அவனுக்கு பார்த்திருக்கும் பெண்ணும் அவளின் முன்னாள் காதலனுடைய படமும் பிரதாப்பின் போனுக்கு ஏதோ ஒரு நம்பரில் இருந்து வந்திருந்தது. அதில் நிறைய படங்கள் வந்திருந்தது போல் நோட்டிபிகேஷன் காண்பித்தாலும் கடைசி படம் மட்டும் ஸ்க்ரோல் ஆவதனால் தெரிந்தது. மற்ற படங்கள் எதுவும் போன் அன்லாக் ஆகாமல் பார்க்க முடியாது. அதற்காகத்தான் பிரதாப்பை தேடிக் கொண்டிருந்தான். பின்பு ஒரு முடிவு எடுத்தவனாக நகரப்போக அகிலாண்டேஸ்வரி தீரா என்று வர, சொல்லுங்க பெரியமா என்றான். அங்க மணமேடைக்கு உன்னையும் ஆதர்ஷியும் உட்கார சொல்லி அழைக்கிறாங்க, போங்க போய் மேடையில் அமருங்க என்றார். பெரியமா அது வந்து என்று ஏதோ சொல்ல போக, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசலாம் போ என்று அவரை விரட்ட வேறு வழி இல்லாமல் சென்றான். முதலில் ஆதர்ஷனை அமர வைத்து சடங்குகள் செய்ய அதனை பார்த்த சிங்கப்பெருமாள் தெய்வானையிடம் சென்று, என்ன தங்கச்சி இது, மாப்பிள்ளைக்கு தானே கல்யாணம்னு சொன்ன, எங்க உன்னோட ஓப்படியா மகனுக்கு கல்யாணம் போல என்று கேட்க, ரெண்டு பேருக்கும் தான் அண்ணன், ஆதர்ஷன் அந்த பொண்ணோட தங்கச்சியை விரும்பிட்டான், அதனால ஒரே மேடையில கல்யாணத்தை வச்சிருவோன்னு சொல்லிட்டாங்க என்றார். ஓ என்றவர் தங்கையின் நிலைமை புரிந்து எதுவும் குடையவில்லை. அவரின் நிலையை நினைத்து பெருமூச்சுதான் வந்தது.
திருமூர்த்தி குடும்பத்தில் அண்ணன் தம்பி இருவர், அவர்களுக்கு இடையில் ஒரு பெண். திருமூர்த்தியின் அண்ணன் ஜெயவேல் தான் வீட்டில் மூத்தவர். அந்த காலத்திலேயே டாக்டரேட் பட்டம் வாங்கியவர். அவர்களுக்கென்று சொந்தமாக லெதர் ஃபேக்டரிகள் உள்ளது. அவரின் மனைவி அகிலாண்டேஸ்வரி அந்த காலத்திலேயே கோல்டு மெடல் லிஸ்ட். அவர்கள் இருவருக்கும் இரண்டு ஆண் பிள்ளைகள், ஏழு வருடங்கள் கழித்து ஒரு பெண் என மூன்று பிள்ளைகள் உள்ளது. மூத்தவன் தான் பிரதாப். அவன் மனைவி ஸ்னேகா. அவளின் சித்தப்பாவின் பெண்களைத்தான் இப்போது தீர்த்தனுக்கும் ஆதர்ஷுக்கும் பேசி முடித்திருக்கிறார்கள். பெரிய நகைக்கடை ஓனர் குடும்பம் என்பதனால் எந்தவித மறுப்பும் இன்றி இதோ கல்யாணத்தில் வந்து நிற்கிறது. இரண்டாவதாக பிறந்தவர்தான் கனகவள்ளி. அவர் கணவர் ராஜசேகர். அவர்களுக்கென்று ஒரு மகளும் மகனும் உள்ளனர். மகள் திருமணமாகி வெளிநாட்டில் வசிக்கிறாள். இதோ இப்போது மாமன் மகன்களின் திருமணத்திற்கு தன் கணவனோடும் ஏழு வயது குழந்தையோடும் வந்திருக்கிறாள். மகன் படிப்பை முடித்துவிட்டு அவர்களின் ஒரு பங்கான ஃபேக்டரியை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறான். மூன்றாவதவர் தான் திருமூர்த்தி. அவரும் பிஹெச்டி முடித்துவிட்டு தங்களின் ஃபேக்டரிகளை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் மனைவி தெய்வானை பள்ளி படிப்பை கூட முழுதாக முடிக்காதவரை அந்த மொத்த குடும்பமே தள்ளிதான் பார்க்கும். அதில் அவருடைய பிள்ளைகளும் உள்ளடக்கம் என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். அவர்களுக்கு தீர்த்தன் மற்றும் விஷாகன் இரு ஆண் பிள்ளைகள் மட்டுமே. தெய்வானை படிக்காததை சுட்டி காட்டிய அகிலாண்டேஸ்வரியும் கனகவள்ளியும் தீர்த்தனையும் விஷாகனையும் அவரை விட்டு தள்ளி வைத்து விட்டார்கள். திருமூர்த்தி தாய் செண்பகத்திற்கு தெய்வானை என்றால் சுத்தமாக பிடிக்காது. கிராமத்திலிருந்து வந்தவர் என்ற இளக்காரம் அவருடைய பேச்சிலே வெளிப்படும். ஆனாலும் மகனின் பிடிவாதத்தினால் மட்டுமே தெய்வானையை மகனுக்கு கல்யாணம் செய்து வைத்து மருமகளாக ஏற்றுக்கொண்டார். இதில் விஷாகன் கூட அவ்வப்போது அன்னையின் அன்பை தேடுவான். தீர்த்தன் முதலில் அவர்கள் விலக்கி நிறுத்தினார்கள். பிறகு அவன் விலகி நின்று கொண்டான். அதிலும் சில காலங்களாக அவனின் ஹாஸ்டல் வாசம் முற்றிலுமாக வீட்டை விட்டு தனித்து நிற்கிறான். அவன் மனதில் என்ன உள்ளது என்று அறிவார் யார்? இதோ இப்போது பெற்ற தாயாக இருந்தாலும் தள்ளிதான் நிறுத்தப்படுகிறார். அவருடைய மகனுக்கு பெண் பார்த்ததில் இருந்து கல்யாணம் நிச்சயம் செய்து மருமகளுக்கு புடவை நகை முதற்கொண்டு அகிலாண்டேஸ்வரியும் கனகவள்ளியும் தான் அனைத்தும் எடுத்தது. இதில் அவரை வருந்த செய்தது எதுவென்றால் மகனுக்கு வரப்போகும் மருமகளும் அத்தை பெரியத்தையும் சித்தியும் எடுக்கட்டும், அவங்களுக்கு ட்ரெண்டியா நிறைய தெரியும், உங்களுக்கு எதுவும் அதிகமா தெரியாதுல என்று சொல்ல அமைதியாக விலகி கொண்டவரின் மனம் விட்டு போனது வரப்போகும் மருமகளின் வார்த்தையால். என் விஷுக்குட்டி கல்யாணம் முடியிற வர மன தைரியத்தை கொடு முருகா என்று வேண்டுதல் வைத்தார். பல வருட நிராகரிப்பின் வலி, அதிலும் பெற்ற பிள்ளைகளை இன்னொருவர் உரிமையெடுத்து ஒவ்வொன்றையும் செய்யும் போது ஓரமாக நின்று யாரோ போல் பார்க்கும் அந்த வலி அந்த பெண்மணியை மரணம் வந்து அணைக்காதா என்று ஏங்க வைத்தது. இதில் பல பேர் பொறாமைப்படும் அளவுதான் அவர் வாழ்க்கை வெளியிலிருந்து பார்க்கும்போது உள்ளது. ஆனால் உள்ளுக்குள் சில்லறைத்து போய்க் கொண்டிருக்கிறார் என்ற உண்மை அவர் குடும்பத்தை சார்ந்த யாருக்கும் தெரியவில்லை என்பதுதான் உண்மை. தன் வேதனையை தன்னுடைய பிறந்த வீட்டில் அறிந்தால் தன்னை விட அதிகம் வேதனைப்படுவார்கள் என்ற எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவில்லை. இதில் திருமூர்த்தி மனைவியின் மீது உள்ள அன்பை வெளிப்படுத்தும் வகையில் பேங்க் லாக்கரையும் சரி அக்கவுண்டையும் சரி நிறைத்து வைத்திருக்கிறார். பாவம், அந்த மனிதருக்கும் உண்மையில் மனைவிக்கு என்ன வேண்டுமென்று தெரியவில்லை போல.
தேவானை நாள்தோறும் வேண்டும் ஒரு வேண்டுதல், இரு மகன்களுடனும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று தன் இஷ்ட தெய்வமான முருக முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார். இதோ தன் பக்தியின் ஆசையை விரைவில் நிறைவேற்றவே காய்களை நகர்த்துகிறார். தொடரும். நன்றி. எந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.